Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வறட்டு இருமலுக்குரிய வீட்டு வைத்திய குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்ப்போம் வாங்க.
இந்த வீடியோவில் வறட்டு இருமலை குணமாக்க சில எளிய ஹோம் ரெமடிஸ் தான் சொல்லியிருக்கோம். இந்த DRY COUGH வர்றதுக்கு காரணம் நம்ம நெஞ்சில் சளி இறுகி போயிருக்கும். அந்த இறுகின சளியை கரைக்கிறதுக்கு 6 ரெமடிஸ் இதில் சொல்லியிருக்கோம். அது ஒவ்வொன்றா என்னன்னு பார்ப்போம். வறட்டு இருமலுக்கு சில ஹோம் ரெமடிஸ் தான் சொல்ல போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ரெமடி தான் இப்போ சொல்ல போகிறோம். அதாவது நீங்கள் வறட்டு இருமலுக்கு எப்பயுமே நல்லா வெது வெதுப்பான சுடுதண்ணி தான் குடிக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு நெஞ்சில் இருக்கிற அந்த சளி கரையும். உங்கள்கிட்ட துளசி இலை இருந்துச்சுன்னா அதையும் போட்டு நீங்கள் அதில் இதை டிப் பண்ணி ஊற வச்சு அதில் குடிச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லது. அதாவது துளசி ஒரு கிருமி நாசினி, அதனால உங்கள் வறட்டு இருமலை குணமாக்குறதுக்கு அது உதவும். இப்போ ரெண்டாவது ரெமெடி தான் சொல்ல போகிறோம். அதுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு இப்படி கலக்குங்க. கலக்கிட்டு அதை தொண்டையில் ஊற்றி கார்கிள் பண்ணணும். இப்படி 2 தடவை செஞ்சீங்கன்னா நம்ம தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும், அந்த வறட்டு இருமலுக்கும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும், வராமல் தடுக்கும் அது. இதான் ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது ரெமெடி தான் சொல்ல போகிறோம். அதாவது ஆவி பிடிக்கிறதுக்கு. அதுக்கு இப்படி நீங்கள் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்கிற தண்ணியை ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு புதினா இலை, ஓமம் கொஞ்சோண்டு, கல் உப்பு கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதை போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு நல்லா ஒரு கனமான பெட்ஷீட்டை வச்சு நல்லா மூடிட்டு நம்ம இதில் ஒரு 5 நிமிஷமாவது நல்லா ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த நெஞ்சில் இருக்கிற சளி இலகும். நாலாவது ரெமெடி தான் சொல்ல போகிறோம் வறட்டு இருமலுக்கு. இப்போ உங்களுக்கு வறட்டு இருமல் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா படுக்கத்தில் அல்லது ராத்திரி அந்த மாதிரி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டயத்தில் என்ன செய்யணும், வறட்டு இருமல் வரத்தில் ஒரு ஸ்பூனு எலுமிச்சம்பழ சாறு, அதுவும் இந்த ஹனி, அது தேனையும் ஒரு ஸ்பூன் அதில் கலந்து நீங்கள் அதை அந்த டயத்தில் குடிச்சிங்கன்னா அந்த வறட்டு இருமல் நின்றுரும் உங்களுக்கு. இதை நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு லைம் ஜூஸ் கொடுக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் இதே மாதிரி ஏலக்காய் தூள் நல்லா வலுவலுன்னு அரைச்ச ஏலக்காய் தூளாக இருக்கணும். அதை ஒரு சிட்டிகை இப்படி போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு தேன் கலந்துடணும். தேன் கலந்து அதில் வாயில் வச்சிங்கன்னா அது பிள்ளைகளுக்கு அது நல்லாயிருக்கும், அந்த வறட்டு இருமல் நின்றும்.
இப்போ அஞ்சாவது ரெமடி தான் சொல்ல போகிறோம். அதாவது இந்த வறட்டு இருமல், நம்ம இருமல் எடுத்து எடுத்து உங்களுக்கு தொண்டை வந்து புண்ணாகவும் இருக்கும், ஒரு மாதிரி கரகரப்பாகவும் இருக்கும், வலிக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு இந்த அதிமதுரம்னு நாட்டு மருந்து கடையில் விற்கும். அந்த பொடியை கொஞ்சோண்டு எடுத்துட்டு அது கூட கொஞ்சோண்டு தேன் கலந்துக்கோங்க. தேன் கலந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தேவைப்படுறதுல வாயில் அதை வச்சு அதை நம்ம உமிழ்நீரோட அதை நல்லா சுவைச்சி சுவைச்சி சாப்பிட்டா அந்த தொண்டையில் இறங்கினோம்னா அந்த தொண்டைக்கு வந்து ரொம்ப இதமாகவும் இருக்கும். அந்த புண்ணும் நல்லா ஆறும். உங்களுக்கு இந்த அதிமதுரம் வந்து கொஞ்சம் இனிப்பு இது நிறைஞ்சதாக இருக்கும். அதனால் அந்த தொண்டைக்கு நல்லா இருக்கும். இருமலுக்கான ஒரு கஷாயம் தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அது அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு இந்துப்பு, ஒரு அரை லெமன். இந்த இஞ்சி, மிளகு, சீரகம் எல்லாத்துலேயுமே சளியை போக்குற குணம் இருக்குது. அதை வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இஞ்சை திருவி வச்சிருக்கு. பிறகு இந்த மிளகும் சீரகத்தையும் ஒரு இடிப்பானில் போட்டு இடித்து வச்சுக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றி அடுப்பில் கொதிக்க வைங்க. அது கூட கொஞ்சோண்டு உப்பு, அரை சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அப்போ அதில் வந்து நம்ம அந்த துருவி வச்ச இஞ்சி இருக்குல்ல, அதை இஞ்சியும் மிளகும் சீரகமும் இடித்து வச்சுக்கிட்டோம்ல, அதையும் போடணும். போட்டு அது நல்லா அதை கிண்டி விட்டுட்டு அது அந்த 2 டம்ளர் ஊற்றின தண்ணி வந்து 1 டம்ளராக வத்துற வரையும் கொதிக்க வைங்க. இது வந்து இந்த கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. 2 டம்ளர் ஊற்றுனது 1 டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு இதில் இறக்கி வச்சுட்டு அதை வந்து ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷமாவது மூடினா தான் அது ஆறும். அதுக்கப்புறம் நம்ம எலுமிச்சம்பழம் புளிவோம். இது நல்லா ஆறிடுச்சு. அதை நீங்கள் ஒரு இதில் வந்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு ஒரு அரை முடி எலுமிச்சம்பழத்தை அதில் நீங்கள் புழிஞ்சுக்கோங்க. அதாவது ஆறுன பிறகு தான் இந்த எலுமிச்சம்பழத்தை புளியணும். அப்போ தான் நமக்கு அதனோட அந்த விட்டமின் சியோட சத்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு 10 நிமிஷத்துக்குள்ளே குடிக்கணும். ரொம்ப நேரம் அதை வச்சிருக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை குடிக்கலாம். இப்போ இந்த ட்ரை காஃபை பற்றி உள்ள உங்களுக்கு இந்த ஹோம் ரெமடிஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது 6 ரெமடிஸை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.